உசிலம்பட்டி அருகே தன்னார்வ அமைப்புகளால் கம்மாய் தூர்வாரும் பணி MLA Ayyappan தொடங்கி வைத்தார். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே பசுக்காரன்பட்டி கிராமத்தில் உள்ளது பந்தானி கம்மாய். இந்த கம்மாய் சுமார் 40 ஏக்கர் பரப்பளவு கொண்டது. இந்த கம்மாயை தூர்வார உசிலம்பட்டி நகர அரிமா சங்கம், தொழில் முனைவோர் மேம்பாட்டு மையம், உசிலை வளர்ச்சி மையம், 58 கிராம பாசன விவசாயிகள் சங்கம் இணைந்து இப்பணிகளை தொடங்கியுள்ளனர். நேற்று தூர்வாரும் பணிகளை தொடங்கப்பட்டது. அரிமா சங்கத்தின் முன்னாள் மாவட்ட ஆளுநர் பொறியாளர் அறிவழகன் தலைமையில் பசுக்காரன்பட்டி ஊர் மக்கள் முன்னிலையில் உசிலம்பட்டி MLA Ayyappan தூர்வாரும் பணிகளை தொடங்கி வைத்தார். விரைவில் உசிலம்பட்டி பகுதியில் உள்ள பல தன்மைகளையே இதே போன்று சுத்தம் செய்து இருப்பதாக MLA தெரிவித்தார். இதில் உசிலை வளர்ச்சி மையம், தொழில் முனைவோர் மேம்பாட்டு மைய நிர்வாகிகள், அரிமா சங்கத்தினர், 58 கிராம பாசன விவசாயிகள், எக்னோரா நிர்வாகிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
அந்த தொண்டு நிறுவனங்கள், நம்ம லயன்ஸ் கிளப்பு, தமிழ்நாடு தொழில் முனைவோர் மேம்பாட்டு மையம், இப்படி சிறுதொழில் மேம்பாட்டு மையம், இப்படி எல்லாரும் கிராம பொதுமக்கள் எல்லோரும் சேர்ந்து இந்த திட்டத்தை இன்னைக்கு ஆரம்பிக்கிறோம். இது தமிழ்நாடு அரசுக்கு ஒரு முன்னுதாரணமாக இந்த திட்டத்தை கொண்டு வந்து நாம் செயல்படுத்துகிறோம் என்றால், இதே போல எல்லா இடத்துலையும் செயல்படுத்துறதுக்கு ஒரு வழிகாட்டியாகவும் ஒரு உந்துதுணையாகவும் இந்த கிராமம் இங்கே வந்திருக்க அத்தனை பெரியவர்களும் செயல்படுகிறார்கள் என்பதை நான் பெருமிதத்தோடு கூறிக்கொண்டு இந்த நல்ல நிகழ்ச்சியை தொடங்கி வைப்பதில் நான் உசிலம்பட்டி சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் என்பதில் நமது ஐயா கல்வித்தந்தை PK மூர்த்தியாத் அவர்களை நினைவு கூர்ந்து இந்த திட்டத்தை நான் துவக்கி வைக்கிறேன் என்று அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த திட்டத்தில் பங்கு பெறுகின்ற அத்தனை பேரும் நல்ல முறையில் நீண்ட ஆயுளோடு நல்ல உயர்வான செல்வாக்கோடு எல்லா நலங்களும் எல்லா வளங்களும் பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை கேட்டுக்கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.